வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மூளை கசிவு ஏற்பட்ட இருவருக்கு வெவ்வேறு நவீன சிகிச்சை மூலம் உயிரை காப்பாற்றி தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த 12 வயது சிறுவன் சுய நினைவை இழந்து அவரது பெற்றோர்களால் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவிற்கு கொண்டு வரப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு மற்றும் இரத்த கட்டி உள்ளது என்பதை ஸ்கேன் பரிசோதனையில் கண்டறிந்தார். மேலும் அந்த சிறுவன் பள்ளியில் படிப்பதால் அறுவை சிகிச்சையின்றி அச்சிறுவனை காப்பாற்ற மருத்துவ குழு முடிவு செய்தனர். ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டரின் மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை சிறப்பு நிபுணர் டாக்டர் மனோஜ் சந்திரன் மற்றும் மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரவிச்சந்திரன் ஆகியோரின் சிறப்பு மருத்துவ குழுவை கொண்டு அதிநவீன கேத் லேப் அரங்கில் மூளைக்கான ஆஞ்சியோகிராம் சிகிச்சையினை சுமார் 3 மணி நேரம் செய்து அச்சிறுவனின் மூளையில் உள்ள இரத்த கசிவு மற்றும் கட்டியை சாமர்த்தியமாக அகற்றி சிறுவனின் உயிரை காப்பாற்றினர்.
வர அடைப்பை தான் நம்ம வந்து இப்ப பார்த்தோம். இதே ரத்த நாளங்கள்ல கட்டி வரலாம். இதே ரத்த நாளங்கள்ல இருந்து வெடிப்பு மூலியமா ரத்த கசிவு வரலாம். ஸோ அப்படி வந்து ரத்த கட்டி அனியூரிசம்னு சொல்லி ஒரு ரத்த கட்டி வந்த பேஷண்ட் இங்க இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ஆஸ்பிரேஷன் கேத்தீட்டர். இது வந்து அந்த அடைப்பட்ட ரத்த குழாய்க்குள்ள நம்ம வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? சக்ஷன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம டை எங்க தெரியுது. இதுதான் வந்து மேல ரத்த ஓட்டம் உள்ள போயிட்டு இருக்கிறதுக்கான அறிகுறி. இதுல பாத்தீங்கன்னா ஆஸ்பிரேஷன் பண்ணியும் இங்கெல்லாம் ரத்த ஓட்டம் நல்லா போயிருக்கு. பட் இந்த இடத்துல ஒரு சின்ன அடைப்பு இருக்கிற மாதிரியும் இந்த சைட்ல ஒரு சின்ன அடைப்பு இருக்கிற மாதிரியும் இருக்கு. இதை வந்து மிடில் செரிப்ரல் ஆர்டரி சப்ளை பண்ணும். ஸோ இதுக்காக நம்ம ஆஸ்பிரேஷன் மூலியமா இதை எடுக்க முடியாத காரணத்தினால ஒரு பொருள் இந்த வலையை தான் நம்ம ஸ்டென்ட்னு சொல்றோம். ஸோ இதை வந்து நான் எந்த இடத்துல அடைச்சிருந்ததுன்னு உங்ககிட்ட காட்டியிருந்தேன் இல்லைங்களா முன்னாடி. ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த
அதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த 42 வயதான ஒருவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு அவருக்கு மூளையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டது. உறவினர்களின் ஒப்புதலோடு ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டரின் மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை சிறப்பு நிபுணர் டாக்டர் மனோஜ் சந்திரன் அவர்களின் சிறப்பு மருத்துவ குழுவை கொண்டு அதிநவீன அறுவை சிகிச்சை அரங்கில் மூளையில் உள்ள இரத்த கட்டியை அகற்றி சிறிய உலோக கிளிப்பு கொண்டு மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாயில் உள்ள கசிவை சாமர்த்தியமாக நிறுத்தி உயிர் கொடுத்தனர். இருவருக்கும் உரிய மருந்துகள் வழங்கப்பட்டு மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை அளிக்கப்பட்டு பூரண குணமடைந்தார்கள். மருத்துவர்களின் உரிய சிகிச்சையை பெற்ற இருவரது குடும்பத்தினரும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் மருத்துவர்களுக்கும் குழுவினருக்கும் தங்களது நன்றியை தெரிவித்தனர். டெல்டா மாவட்டங்களில் மூளை நரம்பியல் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை துறையில் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை சிறப்பாக செயல்பட்டு உரிய நேரத்தில் தரமான சிகிச்சையினை மக்களுக்கு அளிப்பதை உரிய நோக்கமாக கொண்டுள்ளது.
மூளையில் ஏற்படும் இரத்த கசிவு மற்றும் பக்கவாதம் கண்டறிந்த 3 முதல் 4 மணி நேரத்திற்குள் நோயாளிகள் தங்களுக்கு அருகில் உள்ள மருத்துவமனையை அணுக வேண்டும் எனவும் மருத்துவர்கள் விளக்கமளித்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
சார், ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி தான் சார் இந்த மாதிரி ஒரு அன்கான்சியஸாக நைட்டு கடுமையான தலைவலி வந்ததுனால மெடிக்கலில் வாங்கி மாத்திரை வாங்கி சாப்பிட்ருக்காங்க சார். அதுக்கு பிறகு கான்சியஸே இல்லாமல் இருந்தாங்க சார். எங்கள் ஃபேமிலி டாக்டர், டாக்டர் அன்சாரின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தில் கொண்டு போய் காமிச்சோம் சார். அப்போ வந்துட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது மூளையில் வந்து ஒரு கட்டி இருக்குது, அது ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நான் காமாட்சி மெடிக்கல் சென்டருக்கு டாக்டர் மனேஷ் சந்திரன் சாருக்கு ரெஃபர் பண்ணாங்க. நாங்கள் இங்கே உடனே கூட்டி வந்துட்டோம் சார். பட் அந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்துட்டு எந்த பேச்சுமே வரல. கை கால் கூட வந்து லேசான அசைவு தான் இருந்தது. மற்றபடி ரொம்ப ஒரு கான்சியஸ் இல்லாமல் தான் இருந்தாங்க. 2 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து மூணாவது நாள் சர்ஜரி பண்ணாங்க சார். அதுக்கு பிறகு 3 நாளே வந்து நல்ல ஒரு கான்சியஸ் வந்துச்சு அவங்களுக்கு, நல்ல உணர்வு இருக்காங்க. இப்போ வந்து 12 நாளே சார். இப்போ வந்து நல்லா நடக்கிறாங்க சார், பேசுகிறாங்க, சுயநினைவோட இருக்கிறாங்க சார். இந்த காமாட்சி குடும்பம் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக மனேஷ் சார் சந்திரனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க ஃபேமிலி இங்கே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
சாதனைகளை பல புரிந்து கொண்டு வருகிறோம். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாதிரி ரேர் பிரசன்டேஷன் ஆஃப் டிசீசஸ்க்கு at 24x7 all departments, neuro, cardio, vascular, nephro எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் சர்வதேச தரத்தில் உள்ள மருத்துவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பார்கள். இதற்கெல்லாம் நமக்கு மேற்பார்வை பார்க்க டிஎம்எஸ் தீபக் சார் இருக்கிறார். ஸோ உங்கள் மூலியமா நான் கேட்டுக்கொள்வது, இதே மாதிரி மிக மிக ரேராக கஷ்டப்படுகின்ற பேஷண்ட்ஸை உடனடியாக இங்கே வந்தால் நாங்களே அவர்களை குணப்படுத்தி அனுப்பிவிடலாம் என்பதை உங்கள் மூலியமா தெரிவிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.